தாழம்பூர் அருகே பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த இரண்டு சிறார்கள் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாழம்பூர் அடுத்த மேலக்கோட்டையூரில் திருச்சியை சேர்ந்த குடும்பம் நான்கு ஆண்டுகளாக வசித்து வந்தது. அந்த குடும்பத்தை சேர்ந்த பதினாறு வயது பள்ளி மாணவி அருகில் உள்ள அரசு பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி மாலை பள்ளி முடித்து வீடு சென்ற நிலையில் இயற்கை உபாதையை கழிக்க திறந்தவெளி பகுதிக்கு மாணவி சென்றுள்ளார். அதே ஊரை சேர்ந்த உறவினர்களான இரண்டு சிறார்கள் மற்றும் திருமணமான இருபத்தி மூன்று வயதான சுந்தர் என்பவன் உட்பட மூன்று பேர் அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுத்து கூட்டாக தூக்கி சென்று காட்டுப்பகுதியில் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். வீடு திரும்பிய மாணவி தந்தையிடம் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை சொல்ல தாழம்பூர் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டது. மாணவியை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முறையாக மருத்துவ பரிசோதனை நடைபெற்று ஆதாரங்கள் திரட்டப்பட்டது. அதேவேளையில் உதவி ஆணையர் வெங்கடேசன், ஆய்வாளர் சார்லஸ், உதவி ஆய்வாளர் சுமன் உள்ளிட்டோர் குற்றவாளிகளை தேடிய நிலையில் மூன்று பேரும் காட்டில் சென்று மறைந்தனர். இதனையடுத்து தொடர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது பதினாறு வயதான இரண்டு சிறார்கள் மற்றும் இருபத்தி மூன்று வயதான சுந்தர் ஆகிய மூன்று பேரை தாழம்பூர் போலீசார் பிடித்த நிலையில் இந்த வழக்கை சிட்லப்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு அங்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறார்கள் இரண்டு பேரை செங்கல்பட்டு சீர்திருத்த பள்ளிக்கும் சுந்தரை புழல் சிறைக்கும் அனுப்பி வைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.